முழுமையான உணர்ச்சியோடும் வலியோடும் நிரம்பிய ஒரு காதல் கதை. அவள் ஒரு முறை மட்டும் திரும்பி பார்த்திருந்தாள். இது கதையின் தலைப்பு. அந்த மாலை நெடுந்தெருவில் அவன் தனியாக நடந்து கொண்டிருந்தான். காற்று சற்று குளிராக இருந்தது. மழை வரப்போகும் வாசனை மெல்ல அவன் முகத்தை வருடியது. அவன் கையில் ஒரு பழைய கடிதம் இருந்தது. காகிதம் மஞ்சள் நிறமாக மாறியிருந்தது. அதன் மூலையில் சில கண்ணீர் துளிகள் உலர்ந்திருந்தன. அவன் அதை காணும்போதெல்லாம் ஒரே ஒரு நினைவு, ஒரே ஒரு முகம்தான் அவன் மனதில் தோன்றும். அது அவள், அவள் மட்டும்தான். அவள் பெயர் திஷா. அவன் வாழ்வில் வந்த ஒரே ஒளி அவள்தான். அவளை பார்த்த நாளிலிருந்து அவனது இதயம் வேறுபட்டது. அவளது சிரிப்பு கூட அவனுக்கு தன் உயிர் போல ஆனது. கல்லூரியின் முதல் நாளில் அவன் அவளை தவறி மோதியதும், அவன் மன்னிப்பு கேட்டதும், அவள் சிரித்து நீதான் கவனமில்லாமல் நடந்து வந்தே என்று சொன்ன அந்த ஒரு வாக்கியம், அந்த ஒற்றை வாக்கியம் அவன் காதில் இன்னும் ஒலித்து கொண்டே இருந்தது. நாட்கள் கடந்தன. அவர்களின் நட்பு ஆழமாகிக் கொண்டே சென்றது. அவன் ஒவ்வொரு நாளும் அவளுக்காக ஒரு சிறு நோட்டில் ஒரு வரி எழுதுவான். இன்று முழுக்க உன் சிரிப்பு என் நாளை நிறைவு செய்தது. உன் கண்கள் எனக்கு சாயங்காலம் போல அமைதி தந்தது. அவள் அவனிடம் எப்பொழுதும் புன்னகையுடனே பேசுவாள். ஆனால் ஒரு நாள் கூட அவன் மனம் என்ன சொல்கின்றது என்று புரிந்து கொள்ள அவள் முயற்சி எடுத்துக்கொண்டதில்லை. அவனுக்கு காதல் என்பது ஒரு வெளிப்பாடு அல்ல, அது ஒரு பிரார்த்தனையாக இருந்தது. அவள் அவனது அருகில் இருக்கிறாள் என்றாலே அவன் மனம் முற்றிலும் நிறைவடைந்துவிடும். அவள் அவனை ஒரு நண்பனாகவே பாவித்தாள். ஆனால் அவனது ஒவ்வொரு பார்வையும் அவள் மீது எழுதப்பட்ட கவிதையாகவே இருந்தது. அவள் எப்பொழுதும் எதிர்காலம் பற்றிய கனவுகளை நிறைய பேசுவாள். நான் பெரிய அதிகாரியாக வேண்டும், அப்பாவை பெருமைப்படுத்த வேண்டும். அவன் அவளின் கனவுகளுக்காக பிரார்த்தனை செய்தான்.
அவள் புன்னகைக்கும் போதெல்லாம் அவனுக்கு உலகமே அழகாக தோன்றும். ஆனால் அவள் ஒரு நாள் கூட அவனை, நீ என்ன நினைக்கிறாய்? உனது கனவு என்ன? உனக்கு ஏதாவது லட்சியம் இருக்கின்றதா? ஏதாவது என்னிடத்தில் சொல்லேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன நினைக்கிறாய் என்று ஒரு நாளும் அவனை அவள் கேட்டதே இல்லை. கல்லூரி முடியும் நாள் வந்தது. அந்த நாள் மழை பெய்தது. மழையின் நறுமணம் கலந்த காற்றில் அவள் விடைபெற வந்தாள். எல்லோரிடமும் சிரித்தபடி சொல்லிக்கொண்டு கடைசியாக அவன் முன் நின்றாள். அவன் கையில் சிறிய ஒரு பரிசு இருந்தது. அவள் அதை எடுத்து புன்னகையுடன், நன்றி அரவிந்த் என்று சொன்னாள். அந்த ஒரு நொடியில் அவன் சொல்ல நினைத்த அனைத்து வார்த்தைகளும் அவனது தொண்டையில் முடங்கி போய்விட்டது. அவன் வெறும் சிரிப்பை மட்டுமே தந்தான். அவள் திரும்பி சென்ற பொழுது அவன் மனம் உடைந்துதான் போனது. அந்த நொடியில் அவன் எதிர்பார்த்தது ஒரே ஒரு விஷயம் மட்டுமே. அவள் ஒரு முறை திரும்பி பார்த்தால் போதுமே. ஒரே ஒரு முறை அவன் கண்களை நோக்கி ஒரு வார்த்தையாவது சொன்னால் போதுமே. ஆனால் அது நடக்கவில்லை. அவள் திரும்பி பார்க்கவில்லை. அவள் மழையோடு மழையாக மறைந்து போனாள். அவன் மட்டும் அங்கே நின்றிருந்தான். மழை அவன் முகத்தை நனைத்தது. அது மழையா கண்ணீரா என்று அவனுக்கே தெரியவில்லை. அவள் சென்ற பிறகு அவன் அவளுக்காக எழுதிய ஒரு கடிதம் மட்டுமே அவன் கையில் இருந்தது. அந்த கடிதத்தில் அவன் எழுதியதை மறுபடியும் பிரித்து பார்த்தான். அதில், திஷா, உன்னால் என் வாழ்க்கை உயிர் பெற்றது. நீயோ அதை அறியாமலேயே சென்று விட்டாயே. உன் சிரிப்பு இன்னும் என் இரவுகளில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் நீ இந்த கடிதத்தை படித்தால் என் இதயம் எங்கே நிற்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம் அல்லவா?
அவன் அந்த கடிதத்தை அனுப்பவில்லை. அவன் உள் மனம் சொன்னது, அவளுக்கு இப்பொழுது இது தேவையில்லை என்று. அவன் அதை ஒரு புத்தகத்தின் நடுவே மடித்து வைத்தான். காலம் சென்றது. அவன் படிப்பு முடித்து ஒரு வேலை தேடி வாழ்க்கையை வழக்கம்போல நடத்த முயன்றான். ஆனால் ஒவ்வொரு இரவும் அவன் கனவில் அவளது முகம்தான் தோன்றிக்கொண்டே இருக்கும். அவளின் சிரிப்பு, அவளின் குரல், அவள் நீ சரியா என்று கேட்கும் அந்த மென்மையான குரல் அவனை விடவில்லை. வருடம் பல கடந்தது. காலங்கள் நகர்ந்தன. அவன் வாழ்ந்தாலும் மனம் வெறுமையாக உணர்ந்தான். ஒரு நாள் கூட்டத்தில் அவன் ஒரு பெயரை கேட்டான். திஷா. அந்த பெயரை கேட்டவுடன் அவன் இதயம் துடித்தது. அவள் மீண்டும் அவனது நகரத்திற்கு வந்திருந்தாள். சில நாட்கள் கழித்து அவள் முகம் மீண்டும் அவன் கண்களில் விழுந்தது. ஒரு அலுவலக நிகழ்ச்சியில் அது நடந்தது. அவள் மாறியிருந்தாள். ஆனால் அவள் கண்களில் ஏதோ புன்னகையற்ற ஒரு வலி இருந்தது. அவர்கள் இருவரும் ஒரே மேஜையில் அமர்ந்தார்கள். சில நிமிடங்கள் மௌனம். பிறகு அவள் மெதுவாக சொன்னாள், அரவிந்த், நீ நல்லா இருக்கியா அரவிந்த்? அவள் கேட்டதும் அவன் வலுவில் சிரிக்க முயன்று தோற்றான். நல்லா இருக்கேன் திஷா. ஆ என்று மட்டுமே பதில் சொன்னான். அவள் சிரிக்கவில்லை. மெதுவாக சொன்னாள், எனக்கு உன்னிடம் சொல்லாத விஷயங்கள் நிறைய இருக்கு அரவிந்த். அவன் அவளது குரலில் ஒரு நடுக்கத்தை உணர்ந்தான். ஆனால் அதே நேரத்தில் யாரோ ஒருவர் திஷா என்று அவளை அழைத்தார்கள். அவள் எழுந்து சென்றாள். அந்த நொடியே அவள் மீண்டும் அவனது வாழ்க்கையிலிருந்து மறைந்துதான் போனாள். சில மாதங்கள் கழித்து அவனது அலுவலகத்திற்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தின் எழுத்து அவனுக்கு மிகவும் பரிச்சயம். திஷாவின் கையெழுத்துதான் அது. அவனது இதயம் துடிதுடித்தது. அவன் அதை ட்ரம்பிளிங் கைகளால் திறந்தான்.
அரவிந்த், நீயே என் முதல் தோழன், என் மனதை புரிந்த ஒரே மனிதன், முதல் மனிதன். நான் எப்பொழுதுமே உன்னிடம் ஏதோ ஒன்றை சொல்ல நினைத்தேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் துணிவின்றி சொல்ல இயலாமல் போயிற்று. நீ என்னிடம் கொடுத்த பாசத்தை நான் உணர்ந்தேன். ஆனால் என் பயம் என்னை நிறுத்திவிட்டது. நான் போகுமிடம் வெகு தூரம். என்னுடைய உடல் வலிமை இப்பொழுது வெகுவாக குறைந்திருக்கிறது. நீ இந்த கடிதத்தை படிக்கும் பொழுது நான் அநேகமாக இங்கு இருக்க மாட்டேன். ஆனால் என் நினைவு உன் இதயத்தில் இருக்கும் என்று நம்புகிறேன். நீ சிரித்தபடி வாழ வேண்டும் அரவிந்த். உன் சிரிப்பு என்னை அமைதியாக்கிக் கொண்டே இருக்கும். கடிதத்தை ஒவ்வொரு வரியாக மறுபடி மறுபடி படித்து கொண்டே இருந்தான். அவன் அந்த கடிதத்தை வாசிக்கும் பொழுதெல்லாம் கண்ணீரில் மூழ்கினான். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஏதாவது அர்த்தம் இருக்குமோ என்று நினைத்து நினைத்து அதற்குள் புதைந்திருந்த பொருளை தேடி தேடி படித்தான். படிக்கும் பொழுதெல்லாம் மறுபடி மறுபடி கண்ணீரில் மூழ்கினான். அவள் மறைந்து விட்டாள் என்பதை புரிந்து கொண்டான். ஆனால் அவள் எழுதிய அந்த வார்த்தைகள் அவனது இதயத்தில் தீ போல எரிந்தது. அவன் அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு மழை நேரத்தில் வெளியே சென்றான். மழை மீண்டும் பெய்தது. அவன் கடிதத்தை வானத்தை நோக்கி உயர்த்தினான். திஷா, நீ ஒருமுறை மட்டும் திரும்பி பார்த்திருந்தால் என் வாழ்வென்னும் அர்த்தம் மாறியிருக்கும் என்றான். மழை அவன் முகத்தை நனைத்தது. காற்று அவனது கண்ணீரை துடைத்தது. அவன் புன்னகைத்தான் மிகுந்த வலியோடு. அந்த மழையோடு அவன் இதயம் அவளது நினைவோடு ஒன்றாயிற்று. அவள் போயிருந்தாலும் அவள் எழுத்துக்கள் அவனது உயிரோடு இணைந்திருந்தது. அவன் ஒவ்வொரு இரவிலும் அவளது கடிதத்தை படித்து அவள் குரலை கேட்கும் போல கண்களை மூடிக்கொள்வான். மனதில் ஒரே ஒரு வாக்கியம் மட்டும் அவனுக்கு மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டே இருக்கும். அவள் ஒரு முறை மட்டும் திரும்பி பார்த்திருந்தா தம் வாழ்க்கை மாறியிருக்குமே.
என்ற அந்த ஒரே ஒரு வாக்கியம் மட்டும்தான். அவள் ஒரு முறை மட்டும் திரும்பி பார்த்திருந்தா.